நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அது என்ன செய்தி அப்படின்றத இப்போ நம்ம பார்த்துடலாம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தால் புதிய ரேஷன் அட்டைகளுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு அட்டைகள் வழங்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் பொங்கலுக்கு முன்னதாக விண்ணப்பித்த அனைவருக்கும் புதிய ரேஷன் அட்டைகள் வழங்கப்பட இருப்பதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதன் மூலம் புதிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இனி மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்க முடியும். அது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பொங்கல் பரிசும் வழங்கப்பட உள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் காரணமாக புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு குடும்ப அட்டைகள் வழங்கப்படாமல் இருந்துச்சு. இந்நிலையில் பொங்கலுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கான புதிய ரேஷன் கார்டுகளை வழங்குறதுக்கு திட்டமிட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ நீங்கள் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்திருந்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டு விரைவில் உங்களுக்கு வந்தடையும். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.